ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ நமக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்துல இருந்து தான் வந்திருக்கு. இன்னைக்கான வீடியோல அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட வேலையை முடிச்சுட்டு ரிட்டர்ன் அவரோட தோட்டத்து வீட்டுக்கு வரும்போது அந்த நபருக்கு நடந்த ஒரு திகிலான சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கான வீடியோல சொல்லியிருக்கேன். ரொம்ப ரொம்ப த்ரில்லிங்கான வீடியோவா இருக்க போது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, முடிஞ்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அது கூடவே நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கன்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதிகமா பேச வேண்டாம். வீடியோக்குள்ள போய் அந்த நபருக்கு என்னதான் நடந்துச்சு, அப்படி அந்த அமானுஷம் எங்க இருந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றத பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த நிகழ்வு திருச்சி மாவட்டத்துல ஒரு சின்ன அழகான கிராமங்க. அந்த கிராமத்துல தோட்டத்து வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கிற சிவசாமி அப்படின்றவருக்கு நடந்த சம்பவம். இந்த சிவசாமி அப்படின்றவர் திருச்சியில ஒரு ஹோட்டல் கடையில, ரொம்ப ஃபேமஸான ஹோட்டல் கடைங்க, அந்த கடையில வேலை செஞ்சுட்டு இருக்காருங்க. காலையில எப்பவுமே நேரமாவே எழுந்து போயிருவாருங்க. ஒரு நாலு மணி நாலரை அந்த டைமுக்கு நல்லா விடிஞ்சும் விடியாத நேரத்திலே கிளம்பிடுவாரு. அதே போல ரிட்டர்ன் வீட்டுக்கு வராரு. அந்த டைம் எதுன்னு பாத்தீங்கன்னா ஒன்பது மணி ஒன்பதரை ஆகிடுங்க. இவர் கொஞ்ச நாள் என்ன பண்றாருன்னா பஸ்ல தாங்க போயிட்டு வந்துட்டு இருக்காரு. ரொம்பவே சிரமப்பட்டு அந்த கடைக்கு போயிட்டு ரிட்டர்ன் திரும்பி வரும்போது சில டைம் பஸ் கிடைக்காம அங்கேயே ஹோட்டல்லே தங்குறது, இந்த மாதிரி சிரமமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவரு ஒரு முடிவு பண்றாரு. சின்னதா ஒரு எக்ஸல் ஒண்ணு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பத்தாம் காலகட்டத்துல தாங்க இந்த எக்ஸலை அவர் வாங்குறாரு. சிவசாமி எக்ஸலும் வாங்கிட்டாரு. வாங்கின பிறகு இந்த சிவசாமி என்ன பண்றாருன்னா, எப்பவுமே நாலு மணி நாலரைக்கெல்லாம் பஸ் பிடிச்சி தானே அவரு ஹோட்டலுக்கு போவாரு. ஆனா இப்போ நம்ம கையில எக்ஸல் இருக்கு, நம்ம அந்த டைமுக்கு எழுந்து பொறுமையா எக்ஸல்லையே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாருங்க. அன்னைக்கு மொத நாள் எக்ஸல் வாங்கிட்டு இவர் என்ன பண்றாருன்னா, அப்படியே இவங்களோட ஹோட்டல் கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலரை நாலே முக்கால் நல்லா விடிஞ்சும் விடியாத அந்த நேரத்துல இவர் அவரோட தோட்டத்து வீட்டுல இருந்து கிளம்புறாருங்க. இவங்க தோட்டத்தை வீட்டை தாண்டி ஒரு அரை கிலோமீட்டர்லயே ஒரு சுடுகாடு ஒண்ணு இருக்குங்க. அந்த சுடுகாட்டை தாண்டி அதுக்கப்புறமா தான் இந்த திருச்சிக்கு போக வேண்டிய அந்த ஹோட்டலுக்கு போக வேண்டிய ரூட்டு கிடைக்கும். சரி ஓகே அப்படின்னா அப்படியே மெதுவா அந்த சுடுகாட்டை கடந்து போகலாம் அப்படின்னு வர்றாருங்க. அன்னைக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, சுடுகாட்டையும் கடந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் ஹோட்டலுக்கு போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் ரிட்டர்ன் ஒரு ஒன்பது மணிக்கு ஹோட்டல்ல இருந்து கிளம்புறாரு. அப்படி கிளம்பும் போது அந்த ஹோட்டல்ல கொஞ்சம் மீதியான இந்த நான்வெஜ் குழம்புகள்லாம் இருந்திருக்குங்க. அதையெல்லாம் ஓனர் என்ன பண்றாருன்னா, அங்க வேலை செய்யற எல்லாருக்குமே ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு போக சொல்லி பர்மிஷன் கொடுத்துருக்காரு. அதே போல சிவசாமி அப்படின்றவரும் கொஞ்சம் நான்வெஜ் குழம்புகள், அதுக்கப்புறம் சிக்கன் வறுவல், இது எல்லாம் அங்க ஹோட்டல்ல இருந்து எடுத்துக்கிட்டு மீண்டும் ரிட்டர்ன் இவரோட ஊரை நோக்கி வந்துட்டு இருக்காரு. நல்லாவே அந்த மெயின் ரோட்ல வந்துட்டு இருந்த நபர் அதுக்கப்புறம் இவங்களோட தோட்டத்து வீட்டுக்கு போகணும் இல்லையா, அதுக்கான ரூட் வந்து கொஞ்சம் அந்த மெயின் ரோட்ல இருந்து பிரியுதுங்க. அந்த பிரிவு ரோட்லயும் இறங்கி இவரு பாட்டுக்கு அப்படியே ஒத்தையடி பாதை மாதிரி இருக்கு. அந்த ரோட்ல இவர் எக்ஸல ஓட்டிக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த நேரத்துலதான் இந்த சிவசாமி அப்படின்றவரு ஒரு விஷயத்த முன்னாடி நடக்கிற விஷயத்த நோட் பண்றாரு. அப்படி அங்க என்னதான் நடக்குதுன்னு பார்த்தா, இந்த சிவசாமி போயிட்டு இருக்க அந்த ரூட்ல எந்த ஒரு வண்டிகளும் முன்னாடியும் வரல, பின்னாடியும் வரல. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அது ஒரு வண்டி பாதை, ஒத்தையடி பாதை மாதிரி இருக்கு. அந்த ரூட்ல இவரோட எக்ஸல் நல்லா போயிட்டு இருக்குங்க. அந்த ஹெட்லைட் வெளிச்சத்துல அவர் முன்னாடி ஒரு இருபது அடிக்கு முன்னாடி ஒரு பொண்ணு ஒண்ணு நடந்து போயிட்டு இருக்கு. அந்த பொண்ணும் அப்படியே சாதாரணமா நடந்து போய்கிட்டே ஏதோ வாய்க்குள்ளேயே பாட்டு பாடிட்டு போனா எப்படி இருக்கும், அப்படியே ஒரு பொண்ணோட குரல்ல ஸ்வீட்டான ஒரு குரல்ல பாட்டு பாடினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு பாட்டு ஒண்ணு இந்த சிவசாமி அப்படின்றவருக்கு கேக்குதுங்க. இந்த பொண்ணு நடந்து போறதுனால, தனியா போறதுனால பயம் இருக்கக்கூடாது அப்படின்றதுனால பாட்டு பாடுறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு அந்த சிவசாமியும் அப்படியே அந்த பொண்ணை நோக்கி வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்காரு. அந்த பொண்ணு ரைட் சைட்ல போயிட்டு இருக்குங்க. சிவசாமி லெஃப்ட் சைட்ல அப்படியே மெதுவா வண்டியை கிராஸ் பண்ணி அந்த பொண்ணுக்கு நேராவே வந்து நிறுத்துறாரு. ஏமா எங்கம்மா போகணும், நீ என்ன ஊருமா அப்படின்னு சொல்லி கேக்குறாருங்க. அப்போ அந்த பொண்ணு எந்த ஒரு பதிலுமே சொல்லாம நேரா பாட்டு பாடிக்கிட்டே மீண்டும் நடக்க ஆரம்பிக்குது. அந்த பொண்ணு எந்த ஒரு பதிலும் சொல்லாததை பார்த்தா இந்த சிவசாமி என்ன பண்றாருன்னா, சரி ஓகே இந்த பொண்ணு ஏதோ நம்மளோட வரத்துக்கு சங்கூஜப்படுறாங்க போல, அதனாலதான் எந்த ஒரு பதிலும் சொல்லல, சரி நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி அவரும் அப்படியே அவரோட ஊரை நோக்கி போக ஆரம்பிக்கிறாருங்க. இப்போ இந்த பொண்ணு மட்டும் நடந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த பாதையில போனோம் அப்படின்னா இந்த சிவசாமியோட ஊரு, அதுக்கப்புறம் இன்னொரு ஊர், ரெண்டே ஊர் தான் இருக்கு, வேற எங்கும் போக முடியாது. ரெண்டு ஊருமே கொஞ்சம் ஓரளவுக்கு பக்கமா இருக்கிறதுனால நடந்தே போயிருப்பாங்க அப்படின்னு சிவசாமியும் அது கண்டுக்காம அப்படியே மெதுவா அவரோட கிராமத்தை நோக்கி, அவரோட தோட்டத்து வீட்டை நோக்கி போக ஆரம்பிக்கிறார். நல்லாவே போயிட்டு இருந்த அந்த நபர் அந்த கரெக்டா ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துல சுடுகாடு ஒண்ணு இருக்குன்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த இடம் நெருங்கி வந்துட்டாரு. எப்பவுமே பஸ்ல வந்தாரு அப்படின்னா அவரோட ஊருக்குள்ள போயிட்டு அதுக்கப்புறம் நடந்துதான் வருவாரு இந்த தோட்டத்து வீட்டுக்கு. இந்த சுடுகாட்டு பக்கம் அவ்வளவா வரமாட்டாரு. ஆனால் இன்னைக்கு நான்வெஜ் எல்லாம் எடுத்துக்கிட்டு எக்ஸல்ல சிவசாமி அப்படின்றவரு அந்த சுடுகாட்டை கிராஸ் பண்ணி அவரோட கிராமத்து தோட்டத்து வீட்டுக்கு போகணும். அப்படியே நல்லா போயிட்டே இருக்கிறாருங்க. அந்த சுடுகாட்டோட என்ட்ரன்ஸ் நல்லா தெரியுது. அந்த இடத்துல ஒரு பல்பும் போட்டிருக்காங்க. அந்த கம்பத்து லைட்னு சொல்லுவாங்கல்ல, அது போட்டிருக்காங்க. அந்த வெளிச்சத்துல நல்லா இந்த வெளிச்சத்துல சுடுகாட்டையும் நல்லா நெருங்கி வந்துட்டாருங்க. பக்கமா வந்துட்டாரு. அப்போ சடனா இந்த சிவசாமி அப்படின்றவருக்கு அப்படியே உடம்பெல்லாம் வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன காரணம் அப்படின்னு அவருக்கே தெரியலங்க. பயங்கரமா வேர்த்து ஊத்த ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இது இப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அந்த வேர்வையெல்லாம் தொடச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் மீண்டும் அப்படியே அந்த சுடுகாட்டை கிராஸ் பண்ணி போறாருங்க. அப்படியே போற வழியில இந்த சிவசாமி அவரே அறியாமலே அந்த சுடுகாட்டு பக்கம் திரும்பி பாக்குறாரு. ரோட்ல இருந்து அவரோட பார்வை சுடுகாட்டு பக்கம் திரும்புது. அப்படி நல்லா அந்த சுடுகாட்டுல அந்த வெளிச்சத்துல பாக்குற அந்த நேரத்துல இந்த சிவசாமி அப்படியே ஆடியே போயிட்டாருங்க. நல்லா மிரண்டு போயிட்டாரு. ஏன்னு பார்த்தா அங்க பாட்டு பாடிட்டு வந்த அதே பொண்ணு இந்த சுடுகாட்டுல, அதுவும் அந்த எரிக்குவாங்கல்ல அந்த இடத்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. சேம் அதே ஒரு லேஸ் ரோஸ் கலர் மாதிரியான ஒரு சேலை.
அந்த கலரையும் அந்த பொண்ணோட உருவத்தையும் பார்த்த சிவசாமி அப்படியே ஆடி போயிட்டாருங்க. கை காலெல்லாம் நடுக்கமே ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா அந்த சுடுகாட்டுல அந்த பொண்ணோட உருவத்தை பார்த்தவர் அந்த இடத்துல கொஞ்சம் கூட ஸ்லோவா போயிட்டு இருந்தவர் தாமதிக்காம ஃபுல் ஸ்பீடா போக ஆரம்பிக்கிறார். நல்லாவே ஃபுல் ஸ்பீடா போயிட்டு இருக்காருங்க. கிராமத்து தோட்டத்து வீட்டுக்கும் பக்கமா வந்துட்டாரு. அந்த நேரத்துல நல்லா பயங்கர ஸ்பீடா வந்ததுனாலயோ என்னவோ தெரியல, இவரோட கட்டுப்பாட்டை இழந்து அந்த வண்டி வந்து கொஞ்சம் அப்படியே கீழே இந்த சிவசாமியும் தள்ளிருச்சுங்க. வண்டியும் நல்லாவே அடிபட்டு அந்த வயல்ல விழுந்துருச்சுங்க. நெல் வயல் பக்கத்துலயே இருக்கு, அந்த வயல்லயே போய் விழுந்துருச்சு. சிவசாமி அவ்வளவுதாங்க, ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சுட்டாரு. இவரோட கெட்ட நேரமோ என்னமோ தெரியலங்க, அந்த ரூட்ல யாருமே வரல. அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் இந்த சிவசாமி அப்படின்ற நபர் மயக்கத்திலேயே இருந்திருப்பார் போலங்க. அதுக்கப்புறமா இவராவே அப்படியே மயக்கத்துல இருந்து தெளிஞ்சு தட்டு தடுமாறி வண்டி தேடி பாக்குறாங்க. வண்டியானது பாதி வ-, வண்டி வந்துட்டு நெல் வயல் அந்த சேத்துக்குள்ளேயே விழுந்துருச்சுங்க. பாதி வண்டி தான் கொஞ்சம் அப்படியே இவரோட கண்ணுக்கு தெரியற மாதிரி கிடந்திருக்கு. அப்படியே மெதுவா தட்டு தடுமாறி அந்த பைக்கையும் எடுத்துக்கிட்டு அந்த பைக்கை மேடை ஏத்தி ரோட்ல நிறுத்திட்டு அதுக்கப்புறமா வண்டி ஸ்டார்ட் பண்றாரு. வண்டி ஸ்டார்ட்டே ஆகல. என்ன காரணம் அப்படின்னு இந்த சிவசாமிக்கும் புரியவே இல்லை. சரி என்னடா இது இப்படி நடந்துருச்சே அப்படின்னு சொல்லி அதையும் பெருசுப்படுத்தாம இங்க இருந்த நம்ம தப்பிச்சா போதும் அப்படின்னு மெதுவா வண்டியை அப்படியே தள்ளிக்கிட்டே போறாருங்க. கொஞ்ச தூரம் ஒரு இருநூறு முந்நூறு மீட்டர் போனாங்கன்னா இவங்களோட தோட்டத்து வீடு கண்ணுக்கே நல்லா தெரியும். அப்படியே மெதுவா போயிட்டு இருக்காருங்க. அந்த நேரத்துல மீண்டும் இந்த சிவசாமிக்கு இன்னும் ஒரு பயங்கரமான சம்பவம். என்ன சம்பவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் அந்த பைக்கை வந்து தள்ளிக்கிட்டு தானே போயிட்டு இருக்காரு. நல்லா மும் இருட்டா இருக்கு. இவரே ஒரு யூகத்துலதான் போயிட்டு இருக்காரு. ஏன்னா இவரு எப்பவுமே டார்ச் லைட் கையில வச்சிருப்பாரு. ஊருக்குள்ள இறங்கி வந்தாலும் இவரோட தோட்டத்து வீட்டுக்கு வரணும் அப்படின்னா டார்ச் லைட் தேவைப்படும். ஆனா அன்னைக்கு இந்த எக்ஸல் இருக்கு, நமக்கு என்னத்துக்கு லைட்டு அப்படின்ற ஒரு நினைப்புல அவரு டார்ச் லைட்டும் எடுக்காம போயிட்டாரு. மெதுவா அப்படியே தட்டு தடுமாறி அங்க அந்த மின்சார விளக்குகள், கம்பத்து விளக்குகள்லாம் அப்பப்போ அங்கங்க அங்கங்க இருக்கிறதுனால அந்த வெளிச்சத்தை வச்சு அப்படியே மெதுவா தள்ளிக்கிட்டு போயிட்டு இருக்காரு இந்த எக்ஸலை. ஒரு வழியா கிராமத்தோட அந்த தோட்டத்து வீடும் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்பாடா இனிமே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, நம்மளோட கிராமத்துக்கே வந்துட்டோம் அப்படின்னு பெருமூச்சு விட்டுட்டு மெதுவா அவரோட கிராமத்து அந்த தோட்டத்து வீட்டை நோக்கி அப்படியே வண்டி திருப்புறாரு. அந்த தோட்டத்து வீட்டுக்கு போற அந்த இடத்துல ஒரே ஒரு தெருவிளக்கு மட்டும்தாங்க இருக்கு. அதுக்கப்புறம் அவங்களோட வீடுதான். அப்படியே நல்லா தள்ளிக்கிட்டு போன அந்த நபருக்கு சடனா ஒரு உருவம் தெரியுது. இவரோட வண்டியோட அந்த வெளிச்சத்திலையும் பாக்குறாருங்க. முன்னாடி கம்பத்துல தெருவிளக்கு போடுவாங்களா, அந்த லைட் வெளிச்சத்திலையும் பாக்குறாரு. சேம் அதே உருவம், அப்படியே லேஸ் ரோஸ் கலர்ல சேலை கட்டின ஒரு பொண்ணோட உருவம் அந்த இடத்துல நின்னுட்டு இருக்கு.
பார்த்தவரு இது என்னடா இன்னைக்கு மாறி மாறி நம்மளுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கே, நம்மள தொல்லை பண்ணிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா அவரோட குலதெய்வமான கருப்பா அப்படின்னு சொல்லி வேண்ட ஆரம்பிக்கிறாருங்க. நீதான் என்னை எப்படியாவது காப்பாத்தணும், இங்க இருந்து நான் எப்படியாவது என் வீடு போய் சேரணும் அப்படின்னு சொல்லி வேண்ட ஆரம்பிக்கிறாரு. அப்படி வேண்டி வாய் விட்டு வேகமாவே கத்தி வேண்ட ஆரம்பிக்கிறாருங்க. வேண்டின அடுத்த செகண்டே அந்த உருவமானது அப்படியே ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு வாய்ஸோட அப்படியே அந்த உருவமானது அந்த இடத்துல இருந்து மறைஞ்சு போகுது. அதுக்கப்புறமா கருப்பா என்னை நீ காப்பாத்திட்டியா அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு மறுபடியும் அப்படியே அவங்களோட வீட்டை நோக்கி போறாருங்க. ஒரு வழியா அவங்களோட தோட்டத்து வீட்டுக்கு வந்துட்டார். வந்ததுக்கு அப்புறம் இவர் நேரா உள்ள போயிட்டு அவங்க மனைவியெல்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்காருங்க. அப்போதான் டக்குன்னு சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி அவங்க மனைவி கேட்கும் போதுதான் இந்த சிவசாமிக்கு ஒரு ஞாபகம் வருது. என்ன அப்படின்னு பார்த்தா அந்த ஹோட்டல்ல இருந்து மீதி எடுத்துட்டு வந்தார் இல்லையா அந்த நான்வெஜ் குழம்பு, அதுக்கப்புறம் அந்த சிக்கன் வறுவல் எல்லாமே இருந்திருக்குங்க. அது அப்பதான் அவருக்கு ஞாபகமே வந்திருக்கு. அம்மா நீ சாப்பாடு மட்டும் போட்டு வை, நான் குழம்பு வந்து ஹோட்டல்ல இருந்து எடுத்துட்டு வந்திருக்கேன், இரு வண்டியில தான் வச்சிருக்கேன், போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அப்படியே வெளியே ஓடி போய் பாக்குறாருங்க. அப்படி போய் பார்க்கும்போது அந்த எக்ஸல்ல வந்து சின்னதா சைட்ல வந்து பெட்டி மாதிரி ஒண்ணு இருக்குங்க. அந்த பெட்டிக்குள்ளதான் அது அந்த சிக்கன் வறுவல் அதுக்கப்புறம் அந்த குழம்பு எல்லாமே வச்சுட்டு வந்திருக்காரு. ஆனா அவர் அங்க வெளியே போய் பார்க்கும்போது அந்த பாக்ஸ் ஆனது இப்படி ஓப்பன்ல இருக்கு. நல்லா சாவி போட்டு லாக் பண்ணி வச்சிருந்த அந்த பாக்ஸ் வந்து அந்த பெட்டி வந்து ஓப்பன்ல இருக்கிறத பார்த்தா சிவசாமிக்கு ஒண்ணுமே புரியல. எப்படிடா இது ஓபன் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லையே, நம்ம கிட்ட தானே வண்டி சாவி இருக்கு, வண்டி சாவி போட்டு அதை ஓபன் பண்ணாதானே ஓபன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு டவுட்டோடயே அப்படியே மெதுவா பக்கமா போயிட்டு அப்படியே அந்த பெட்டியை பாக்குறாருங்க. அந்த இடத்துல அந்த குழம்பும் சரிங்க, அந்த சிக்கன் வறுவல் எதுவுமே அங்க இல்லை. இவர் என்ன நினைச்சிட்டாருன்னா அங்க கீழே விழுந்தோம்ல அந்த இடத்துல விழுந்திருக்குமோ, அப்படி பார்த்தாலும் இந்த பெட்டி வந்து ஓபன் பண்றதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு இவருக்கு ஒரே குழப்பம், ஒண்ணுமே இவருக்கு புரியவே இல்லை. அதுக்கப்புறம் இவர் நேரா எழுந்து போய் உள்ள போயிட்டு மனைவி கிட்ட சொல்றாங்கங்க, நடந்த விஷயத்தையும் சொல்றாரு. அதுக்கப்புறம் இவர் எடுத்துட்டு வந்தார் இல்லையா அந்த பொருள் காணோம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்றாரு. சொன்னதுக்கு அப்புறம் அவங்க மனைவி பயங்கரமா சிவசாமியை திட்டிருக்காங்கங்க. இந்த ரூட்ல நீங்க வரும்போது இது மாதிரி எடுத்துட்டு வரலாமா அப்படின்னு சொல்லி பயங்கரமா திட்டிட்டு அதுக்கப்புறமா சாப்பாடெல்லாம் வச்சுட்டு அப்படியே ரெண்டு பேருமே படுத்து தூங்குறாங்க. அவங்க பிள்ளைகள் ஆல்ரெடி தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நல்லாவே படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டாங்கங்க. காலையில நாலு மணிக்கு எழுந்துச்சுக்கிறாரு இந்த சிவசாமி அப்படின்றவர். நைட்டு ஃபுல்லாவே இவருக்கு சரியா தூக்கமே வரல. உடம்பு வலிகள் பயங்கரமா இருந்திருக்கு. இவர் தூங்கவே விடல. அந்த பக்கமும் இந்த பக்கமும் பிறண்டு பிறண்டு படுத்ததுல இவருக்கு தூக்கம் வராதனால நேரமாவே எழுந்துடுறாருங்க. ஒரு நாலு மணிக்கெல்லாம் எழுந்துடுறாரு. எழுந்ததுக்கு அப்புறம் தண்ணி எல்லாம் காய வச்சு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா சூடா தண்ணி ஊத்துனா அந்த உடம்பு வலி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சுடு தண்ணி ஊத்திட்டு அதுக்கப்புறம் இவரோட ஹோட்டலுக்கு கிளம்புறாரு. கிளம்பி நல்லா நார்மலா இவரோட தோட்டத்து வீட்டுல இருந்து போயிட்டு இருக்காருங்க. அப்போ நல்லாவே அந்த சுடுகாட்டு பக்கம் நெருங்கி வரும்போதுதான் இவருக்கு மறுபடியும் இன்னொரு யோசனை. என்ன யோசனைன்னு பார்த்தா, இங்கதான் எங்கேயாவது நம்ம எடுத்துட்டு வந்த அந்த சிக்கன் குழம்பு அந்த வறுவல் எல்லாம் இருக்கும், கண்டிப்பா இங்கதான் அந்த பொட்டலங்கள் கிடக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு தாங்க வராரு. ஆனா அப்படி அவர் நினைச்சதுதான் ரொம்ப ரொம்ப தப்பு.
என்ன நடந்துச்சுன்னு பார்த்தா இந்த நபர் அப்படியே மெதுவா அந்த வண்டியில வந்துட்டு இருக்காருங்க எக்ஸல்ல. அப்போ அந்த சுடுகாட்டோட அந்த என்ட்ரன்ஸ் பகுதியில திரும்பி பார்க்கும்போது ஒரு பொண்ணு உட்காந்துருந்தாங்களே, அந்த இடத்துக்கு வரும்போது இவருக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. இவர் விழுந்ததோ அந்த சுடுகாட்டை தாண்டி அதுக்கப்புறமா தான் விழுந்திருக்காரு. ஆனா அங்க அந்த சுடுகாட்டோட என்ட்ரன்ஸ் பகுதியில அப்படியே முன்னாடியே ரோட்டு ஓரத்துலயே அந்த குழம்புகள்லாம் அப்படியே ஊத்தி இருக்குங்க. அதுக்கப்புறம் அந்த சிக்கன் அந்த வறுவல்னு எடுத்துட்டு இருந்தாங்களே அது ஃபுல்லாவே அப்படியே கொதறி வச்ச மாதிரி அந்த பேப்பருங்க அந்த பொட்டலம் மாதிரி கட்டி எடுத்துட்டு வந்த அந்த பேப்பருங்க கூட விட்டு வைக்கலங்க. அங்கங்க அங்கங்க அப்படியே கொதறி கிடக்கு. இதை பார்த்தா அந்த நபர், ஓ இதுக்காக தான் நம்மளை பின்தொடர்ந்து வந்திருக்கு, ஏதோ ஒரு ஆன்மா இதை கேட்டு வாங்கணுன்றதுக்காக தான் வந்திருக்கு, அதனாலதான் நமக்கு அடிக்கடி இந்த உருவம் தென்பட்டிருக்கும் போல அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே அந்த இடத்த கிராஸ் பண்ணி போயிட்டாருங்க. அதுக்கப்புறம் இவர் எப்பவும் போல வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நைட்டு ரிட்டன் இவரோட வீட்டுக்கு வர்றாருங்க. முக்கியம் மீதமுள்ள அந்த குழம்புகள் அதுக்கப்புறம் சின்ன கொஞ்சம் சாப்பாடுகள் இதெல்லாமே எடுத்துட்டு வர்றாருங்க. இந்த ரூட்ல வந்தாதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு இன்னொரு ரூட்டும் தெரியுங்க. அது வந்து ஊருக்கு நடுவுல அந்த பஸ் ரூட் இருக்கு இல்லையா, அந்த ரூட்ல வர்றாரு. வரும்போது இந்த ஊரை தாண்டி கொஞ்சம் தூரம் கழிச்சுதான் இவங்களோட தோட்டம் இருக்கு. அப்படியே அந்த ஊரை தாண்டி வர்றாருங்க. ஃபுல் இருட்டு. அந்த இடத்துல எந்த ஒரு தெருவிளக்குமே கிடையாது. ஒரே ஒரு தெருவிளக்கு தான் இருக்கு. அந்த தெருவிளக்கையும் தாண்டி அப்படியே இவங்களோட தோட்டத்தை நோக்கி வந்துட்டு இருக்காரு. அந்த எக்ஸலோட அந்த லைட் வெளிச்சத்துல நல்லாவே வந்துட்டு இருந்த அந்த நபருக்கு சடனா எங்க இருந்து அந்த உருவம் வந்துச்சுன்னு தெரியலங்க. சல்லுன்னு அப்படியே ஒரு உருவம் இவரை கிராஸ் பண்ணி போற மாதிரி, இவர் போற ரூட்ல அப்படியே கிராஸ் பண்ணி போற மாதிரி பார்த்திருக்காரு. பார்த்த நபர் இது என்னடா நமக்கு தான் இப்படி தோணுதா, இல்ல காத்தேதும் வேகமா அடிச்சிருக்குமா அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் வண்டியை நிறுத்தி அப்படியே சுத்தி சுத்தி பார்த்துட்டு மீண்டும் அப்படியே வண்டியை ஸ்டார்ட் பண்ணி மீ அந்த தோட்டத்து வீட்டை நோக்கி போயிட்டு இருக்காருங்க. அப்படி போகும்போது அந்த தோட்டத்து வீட்டுக்கு பக்கமா நெருங்கி வந்துட்டாரு. அந்த நேரத்துல இன்னும் ஒரு பயங்கரமான காட்சி என்னன்னு பார்த்தா அந்த இடத்துல நடு ரோட்லயே அப்படியே காலை நீட்டி போட்டபடி ஒரு உருவம் உட்கார்ந்துட்டு இருக்கு. அதுவும் ஒரு பொண்ணோட உருவம். அந்த உருவத்தை நம்ம எங்கேயோ பார்த்திருக்கோமே அப்படின்னு அந்த லைட் வெளிச்சத்துல நல்லாவே பார்த்துட்டு யோசனை பண்றாருங்க. முன்னாடி நாள் பார்த்தா அதே ஆன்மாவோட உருவம். பார்த்த சிவசாமிக்கு இன்னைக்கு உயிரே இல்லைங்க. எப்படியாவது நம்ம வீட்டுக்கு போயிடணும் வீட்டுக்கு போயிடணும் அப்படின்னு மட்டும் யோசனை பண்றாரு. இன்னைக்கு இந்த ஆன்மா நம்ம என்ன பண்ண போதும் அப்படின்னு பயங்கரமா யோசனை வந்துருச்சு. பயத்துல நடுங்கவே ஆரம்பிச்சிட்டாரு. அப்படியே கொஞ்ச நேரம் அந்த உருவத்தை அந்த பக்கமும் இந்த பக்கமும் கிராஸ் பண்ணவும் முடியல. நடு அந்த வண்டி பாதை ஒத்தையடி பாதை மாதிரிதான் இருக்கு. அந்த பாதையில நடு ரோட்ல உட்கார்ந்துட்டு இருந்தா எப்படி இருக்கும்? ஆன்மாவை தாண்டி நம்மளா இருந்தா போவோமா? அதே மாதிரி தாங்க இந்த சிவசாமியும் என்ன பண்றதுன்னு புரியாம அப்படியே பயத்தோட நடுக்கத்தோட அதே இடத்துல நின்றுட்டு இருக்காரு. அப்போ இவருக்கு டக்குன்னு ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆகுதுங்க. என்னன்னு பார்த்தா இன்னைக்கும் நம்ம இந்த சாப்பாடெல்லாம் மீதி எடுத்துட்டு வந்திருக்கோம் இல்லையா, அதுக்காக தான் வந்திருக்குமோ அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே இவரு தலையை சுத்தி அந்த பைக்ல இருந்து அந்த சாப்பாடை எடுத்து தலையை சுத்தி அப்படியே தூரமா தூக்கி வீசிட்டாருங்க. அவர் வீசின அதே திசையை நோக்கி அந்த உருவமானது அப்படியே டக்குன்னு ஒரு கண்ணுமிக்கிற நேரத்துல அந்த உருவமானது கிராஸ் பண்ணி போயிடுச்சு.
அப்போதான் இவருக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க, நம்ம இந்த நான்வெஜ் எல்லாம் எடுத்துட்டு வந்ததுனாலதான் நம்ம பின்னாடியே வந்திருக்கு ஏதோ ஒரு ஆன்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கருப்பா கருப்பா கருப்பான்னு அப்படியே அவங்க குலதெய்வத்தை வேண்டினபடியே அவங்களோட வீடை போய் சேர்ந்துடுறாரு. சேர்ந்ததுக்கு அப்புறம் கை காலெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள போறாருங்க. வீட்டுக்குள்ள போனதும் மனைவி கிட்ட நடந்த விஷயத்த சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறம் மீண்டும் இவங்களோட மனைவி வந்துட்டு இனிமேல் நீங்க எதுவுமே எடுத்துட்டு வரக்கூடாது, அப்படி ஏதாவது எடுத்துட்டு வந்தீங்கன்னா என்ன பண்ணுவேனே தெரியாதுன்னு பயங்கரமா கண்டபடி திட்டிருக்காங்கங்க. அதுக்கப்புறமா நாளைக்கு நீங்க வேலைக்கு போக வேண்டாம், மதியத்துக்கு மேல வேணா போங்க, நம்ம காலையில நேரத்திலேயே நம்மளோட குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்துடலாம், ஏன்னா ரெண்டு தடவை ஆபத்துல இருந்து நம்மளோட குலதெய்வ சாமி தானே காப்பாத்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு ரெண்டு பேருமே நல்லா படுத்து தூங்குறாங்கங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே இவங்க படுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இருக்கும். கரெக்டா மணி ஒன்றரை ஒன்னே முக்கால் இருக்குங்க. அந்த நேரத்துல இவங்களோட வீட்டை சுத்தி ஒரு வித்தியாசமான சத்தம் கேக்குது. என்ன சத்தம்னு பார்த்தா அப்படியே முன்னாடி நாள் அந்த ஆன்மா பாட்டு பாடின மாதிரி இருந்துச்சு பாத்தீங்களா, அதே சத்தம் தாங்க. ஒரு இனிமையான குரல்ல பாட்டு பாடினா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான சத்தம் கேட்டு இந்த சிவசாமியோட அவங்க மனைவி தாங்க டக்குன்னு கண்ணை முழிக்கிறாங்க. கண்ணை முழிச்சவங்க எங்கடா சத்தம் கேக்குது, டிவி எதுவும் ஓடுது அப்படின்னு பாக்குறாங்க. டிவியும் ஓடலைங்க. அதுக்கப்புறமா நல்லா உத்து உத்து அந்த சத்தத்தை கேக்குறாங்க. அப்படி சத்தம் எங்க இருந்து வருதுன்னு பார்த்தா இவங்களோட வீட்டு திண்ணையில இருந்து தான் வந்திருக்கு. அப்படியே சிவசாமியோட மனைவி கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுட்டு அப்படியே திருநீர்லாம் எடுத்து நெத்தியில வச்சுட்டு மெதுவா கதவை லேசா திறந்து பாக்குறாங்க. மெயின் ரோ மெயின் கதவை அப்படியே எட்டி பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு பொண்ணு அப்படியே காலை அந்த திண்ணையில இருந்து கீழே தொங்க போட்டபடி அப்படியே ஜாலியா காலை ஆட்டிட்டு உட்கார்ந்துருக்க மாதிரியே முடியெல்லாம் முன்னாடி விரிச்சு போட்டிருக்குங்க. அந்த உருவத்தை அவங்களால சொல்லவே முடியல, விவரிக்கவே முடியல. அந்த அளவுக்கு அந்த உருவத்தை பார்த்தது அவங்களுக்கு பயம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இவங்களும் எவ்வளவோ மனசெல்லாம் சமாதானம் பண்ணிட்டு அப்படியே மெதுவா படியில ஒரு ஸ்டெப் இறங்குறாங்கங்க. அந்த நேரத்துல அந்த உருவமானது அப்படியே தலையெல்லாம் கீழே குனிஞ்சபடி அப்படியே தலையை விரிச்சு போட்டுட்டு தானே இருந்துச்சு. அந்த உருவம் லேசா அப்படியே காத்துல அந்த முடியெல்லாம் விலகுதுங்க. அப்படி பார்த்த அந்த முகத்தை நல்லா பார்த்திருக்காங்கங்க. லைட் வெளிச்சத்துல வெளியே வந்து சின்னதா ஒரு லைட் எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த வெளிச்சத்துல பார்த்த சிவசாமியோட மனைவி ஆணு கத்திட்டு அதே இடத்துல மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. என்னடா சத்தம் கேக்குது இந்நேரத்துல, எங்கடா இவ சத்தம் போட்டுட்டு இருக்கா அப்படின்னு அந்த தூக்கத்துல இருந்து அந்த சத்தம் கேட்டு எழுந்த சிவசாமி சுத்தி சுத்தி பாக்குறாங்க. வீட்டுக்குள்ள யாருமே இல்ல. மெயின் டோர் ஓப்பன்ல இருக்கிறத பார்த்துட்டு மெதுவா அப்படியே இறங்கி வராருங்க. அந்த படியில அவங்களோட மனைவி மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்காங்க. அதை பார்த்த சிவசாமி அப்படியே இவருக்கு கையும் போடல காலும் போடல, தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வந்து தெளிச்சு பாக்குறாங்க. ஆனா அவங்க மனைவி கண்ணை முழிக்கவே இல்லை. கொஞ்ச நேரம் அப்படியே வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து அந்த ஃபேன் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் படுக்க வச்சிருக்காங்க. அப்படியே ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அவங்க மனைவி தானாவே கண்ணை முழிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்க மனைவியோட நடவடிக்கை உடனே கொஞ்சம் வித்தியாசமா இருக்க மாதிரி கவனிக்கிறாருங்க. என்னன்னு பார்த்தா சிவசாமி, அதுக்கப்புறம் நடுவுல வந்து பிள்ளைகள், அதுக்கப்புறமா தான் அவங்க மனைவி படுத்துட்டு இருப்பாங்க. ஆனா அன்னைக்கு அந்த பிள்ளைகள் கிட்ட படுக்கவே மாட்டேன், ஏன்னா தூரமா தான் படுப்பேன், அதுவும் வீட்டுக்குள்ளேயே படுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திண்ணையில வந்து படுத்திருக்காங்க. இவங்களும் எவ்வளவோ சமாதானம் பண்ணிருக்காங்க. என்னடா இவ டக்குன்னு இந்த மாதிரி பண்றா அப்படின்னு சொல்லி இவருக்கும் ஒண்ணும் புரியல. சரி ஓகே, நாளைக்கு காலையில கோவில் தானே போக போறோம், என்னமோ பண்ணிட்டு போட்டோம்னு அப்படியே திண்ணையில படுக்க வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேர் அவங்க குழந்தைங்களோட ரெண்டு குழந்தைங்களோட உள்ள படுத்துட்டு இருக்காருங்க சிவசாமி. அடுத்த நாள் காலையில விடிது. விடிஞ்சதுக்கு அப்புறம் இவங்களோட மனைவிட்ட போயிட்டு கோவிலுக்கு போலாம் கிளம்பு அப்படின்னு சொல்றாங்க. அன்னைக்கு அவங்க மனைவி எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் கோவிலுக்கு வரல அப்படின்னு சொல்றாங்க. என்னடா நைட்டு போலான்னு சொல்லிட்டு இருந்தவ டக்குன்னு வரலன்னு சொல்றாளே அப்படின்னு இவருக்கும் ஒண்ணும் புரியலங்க. ரெண்டு நாள் கழிச்சு போலாம் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு நாளுக்கு அப்புறம் மூணாவது நாள் கோவிலுக்கு போலாமான்னு கேக்குறாங்க. அப்பவும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப வேண்டாங்க, இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு போலாம், இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு போலான்னு இப்படியே கோவிலுக்கு போறதை தவிர்த்துட்டே இருந்திருக்காங்க இந்த சிவசாமியோட மனைவி. அதுக்கப்புறம் இவங்களோட நடவடிக்கைகளும் கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்குதுங்க. என்னன்னு பார்த்தா இவங்க பிள்ளைகள் வந்தா அவ்வளவு ஒரு பாசமா இருப்பாங்களாம். பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதுல இருந்து அந்த பிள்ளைங்க ஸ்கூலுக்கு விட்டு வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு அந்த ஸ்நாக்ஸ், அதுக்கப்புறம் இவங்களை பாத்துக்கிறதும் சரி, ரொம்பவே பாசமா இருக்கிறவங்க அந்த பிள்ளைங்களை பார்த்தாவே அடிக்கிறது, காரணமே இல்லாம திட்டுறது, இந்த மாதிரி இருந்திருக்காங்க. இந்த விஷயத்தை எல்லாமே சிவசாமி ஹோட்டலுக்கு போயிட்டு வந்த பிறகு அவங்க பிள்ளைங்க சொல்றாங்கங்க. அவங்க பிள்ளைங்க சொல்றத சரி அம்மா ஏதோ ஒரு கோவத்துல சொல்லிருப்பாப்பா, அதை பெருசுப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு நாள் இந்த சிவசாமி அப்படின்றவர் என்ன பண்றாருன்னா, பிள்ளைங்கள் இப்படியே தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கு, கோவிலுக்கும் வரமாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் லீவ் போட்டு அவங்களோட வீட்லயே தான் இருந்திருக்காரு. இன்னைக்கு நம்மளோட மனைவிக்கு பேய் தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு கன்ஃபார்மே பண்ற அளவுக்கு ஒரு விஷயம் நடந்திருக்குங்க. என்னன்னு பார்த்தா இவங்க பிள்ளைங்க சொல்றதை நம்பாத சிவசாமி அன்னைக்கு அப்படியே அவங்க பிள்ளைகள் சொன்னதுதான் உண்மைன்னு நினைக்கிற அளவுக்கு நடந்திருக்குங்க. என்னன்னு பார்த்தா காலையில எப்பவுமே பிள்ளைங்க ஸ்கூலுக்கு கிளம்புவாங்க இல்லையா, அப்போ கிளம்பும் போதும் அந்த பிள்ளைங்க போயிட்டு சாப்பாடு கேட்டாவோ இல்ல ஏதாவது அவங்க அம்மா கிட்ட போய் கேட்டாவோ பயங்கரமா திட்டுறது, காரணமே இல்லாம அவங்கள முறைக்கிறது, அடிக்கிறது, இந்த மாதிரியே நடந்திருக்கு. சரி ஓகே, நாமளே குழந்தைங்களை எல்லாம் கிளப்பி ஸ்கூல் அனுப்பிச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு சிவசாமி குழந்தைங்களை கிளப்பி அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுட்டு ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டுட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வீட்டுக்கு வர்றாருங்க. வீட்டுக்கு வந்த பிறகு சிவசாமி வந்துட்டு என்ன பண்றாருன்னா, எனக்கு கொஞ்சம் தண்ணி மொண்டுட்டு வாமா அப்படின்னு சொல்லி வெளியே திண்ணையில உட்காந்துட்டு கேக்குறாங்க. அப்போ இவங்க மனைவி எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே கொடுக்காமல உள்ளேயே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு டைம் கேட்டவர் நாலாவது டைம் பயங்கர கோபமா ஆகி அப்படியே உள்ள வந்துட்டு அவங்க மனைவி திட்டுறாரு, ஒரு தண்ணி கேட்டா கூட எடுத்து வந்து தர முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க மனைவி பயங்கர ஆவேசத்தோட அப்படியே ஆக்ரோஷமா பேசுறாங்க. உனக்கு நான் செய்ய முடியாது, என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட எதிர்த்து நின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க சிவசாமிக்கு வந்துட்டு என்ன பண்றதுன்னே ஒண்ணும் புரியலங்க. அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் எடுத்து குடிச்சு முடிச்சுட்டு மறுபடியும் சாப்பாடு கேக்குறாங்க. சாப்பாடு கேட்கும் போதும் அப்படியே அவங்க மனைவி ரியாக்ட் பண்ணிருக்காங்க. பயங்கர ஆவேசமா ஆக்ரோஷத்தோட அப்படியே பல்லெல்லாம் நர நரன்னு கடிச்சுக்கிட்டு இந்த சிவசாமியை வந்துட்டு கழுத்தை நெரிச்சு கொல்றது மாதிரி வந்திருக்காங்கங்க.
என்னடா இவ இப்படி பண்றாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி இவரால கண்ட்ரோலே பண்ண முடியல. பயங்கரமா ஸ்ட்ரென்த்தா இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணியுமே சிவசாமியால தப்பிக்கவே முடியல. அப்படியே வந்தவங்க கழுத்தை நேரா புடிச்சிட்டாங்கங்க. செவுத்துக்கு ஓரமா நின்னுட்டு இருந்ததுனால கரெக்டா அப்படியே அந்த செவுத்து ஒட்டியே அப்படியே கழுத்தை நெரிச்சு புடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா சிவசாமியும் எவ்வளவோ ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் அவங்க மனைவி ஒரு அறை விட்டுருக்காருங்க. அப்படியே அரைஞ்சதுக்கு அப்புறமா தான் அவங்க மனைவி அப்படியே டக்குன்னு சுய நினைவுக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க அப்படியே ஒரு சின்னதா ஷாக் அடிச்சா ஒரு மாதிரி பண்ணுவோம்ல, அந்த மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் அவங்க மனைவிக்கே ஒண்ணுமே புரியல, நம்ம என்ன பண்றோம் அப்படின்றது தெரியல. சிவசாமியை பார்த்துட்டு என்னங்க ஆச்சு, என்னங்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீங்க வேலைக்கு போகலையா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. என்னடா இது காலையில இருந்து நடந்தது எதுவுமே இவளுக்கு தெரியவே இல்லையா அப்படின்னு இவங்களும் மறுபடியும் நீ என்ன பண்ணுனன்னு தெரியுதா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அவங்களுக்கு எதுவுமே தெரியல. இந்த விஷயத்தையும் அப்படியே சிவசாமி இவங்க மனைவி கிட்ட எதுவும் காட்டிக்காம வெளியே திண்ணையில உட்காந்து யோசிக்க ஆரம்பிக்கிறார். அப்படியே நல்லா குழப்பத்தோட யோசனை பண்ணிக்கிட்டே கோவிலுக்கு போனாலும் போகக்கூடாதுன்னு சொல்றா, இவ பிள்ளைங்கள்ட்டையும் இப்படியே நடந்துக்கிறா, இன்னைக்கு நம்ம கிட்டையும் இப்படிதான் நடந்துக்கிட்டா அப்படின்னு குழப்பத்தோடய யோசனை பண்ணிட்டு இருக்காருங்க. அதன் பிறகு அன்னைக்கு ஈவினிங் டைம்ல இவங்களோட ஊருக்குள்ள போயிட்டு ஒரு சாமியாரை பாக்குறாரு. அந்த பூசாரி வேற யாரும் கிடையாதுங்க, இவங்களோட குலதெய்வ கோவிலோட பூசாரி தான். அவரை பார்த்து நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறம் அந்த நபர் என்ன சொல்றாருன்னா, ஒரு எலுமிச்சை பழம் ஒண்ணு கொடுத்துருக்காங்கங்க. அதை வந்துட்டு இந்த சிவசாமியோட மனைவி அவங்களோட புடவையில அவங்களுக்கே தெரியாமலே முடிஞ்சு வைக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் திருநீரும் கொடுத்துருக்காங்க. அந்த திருநீர்லாம் வச்சு விட்டுட்டு நாளைக்கு கோவிலுக்கு கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சிவசாமியும் அவங்க மனைவி கிட்ட போயிட்டு அந்த எலுமிச்சை பழம் அவங்களுக்கே தெரியாம தூக்கத்திலே கட்டி விட்டுருக்காங்க. அடுத்த நாள் காலையில எழுந்து கோவிலுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி சிவசாமி கூப்பிடுறாரு. சரி ஓகே வாங்க போலாம், இது எவ்வளவு நாளா நீண்டுட்டே போயிட்டு இருக்கு, நாமளும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு நார்மலா இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே கிளம்பி அவங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போறாங்க. கோவிலுக்கு போய் அந்த கோவிலோட என்ட்ரன்ஸ் படியில அந்த காலை வச்சதும் அப்படியே அந்த சிவசாமியோட மனைவி ஒரு ரெண்டு ஸ்டெப் பின்னாடி போயிட்டாங்க. என்னடா நடக்குது அப்படின்னு சிவசாமியும் அப்படியே அந்த படியில நின்று பார்த்துட்டே இருக்காங்கங்க. அதுக்கப்புறம் மீண்டும் வா வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதுனால மறுபடியும் சிவசாமியோட மனைவி அந்த கோவிலோட அந்த படியில கால் வைக்கிறாங்க. மறுபடியும் ரெண்டு ஸ்டெப்பு பின்னாடி தாங்க வராங்க. அப்படியே ஷாக் அடிச்சா கொஞ்சம் பறந்து போய் விழுவாங்கல்ல அந்த படத்துங்களெல்லாம், அது மாதிரி இவங்க அப்படியே ஒரு ரெண்டு ஸ்டெப் பின்னாடி போய் போய் வராங்க. இது உள்ள இருந்து பார்த்துட்டு இருந்த அந்த பூசாரி என்ன பண்றாருன்னா அப்படியே கற்பூர தட்டோட நேரா வெளியே வந்து திருநீரை வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ள வர சொல்லியிருக்காங்கங்க. மனைவியோட புடவையில முடிஞ்சு வைக்க சொன்னாங்க இல்லையா, அதை வந்து அடுத்த நாள் காலையிலயும் இவங்களுக்கே தெரியாம முடிஞ்சு வச்சுட்டாருங்க. இவங்க கோயிலுக்கு கிளம்புன பின்னாடி அந்த எலுமிச்சை பழத்தை அங்க கோவில் போனதும் அப்படியே அவங்களோட புடவையில இருந்து எடுத்துட்டாங்க. எடுத்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் பூஜை மாதிரி அப்படியே வித்தியாசமான முறையில இந்த பெரம்பு குச்சின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படியே நீட்டு நீட்டமா ஒரு மூங்கில் குச்சி மாதிரி ஒரு அஞ்சு ஆறு குச்சி வச்சிருந்துருக்காருங்க. அந்த குச்சி அதுக்கப்புறம் கொஞ்சம் மாந்திரிக பொருட்கள், இந்த பூஜை பொருட்கள் எல்லாம் வச்சு அந்த பொண்ணை உட்கார வச்சு அப்படியே பேய் ஓட்டுற அந்த நிகழ்வு நடத்துறாங்க. பேய் ஓட்ட ஆரம்பிச்சு அந்த கொஞ்ச நேரத்திலேயே அந்த பொண்ணு அப்படியே பயங்கர ஆவேசமா முடியெல்லாம் விரிச்சு போட்டுட்டு கீழே தலையை குனிஞ்சபடி பயங்கரமா சிரிக்கிறாங்கங்க. அதன் பிறகு ஓன்னு அழுகுறாங்க. இந்த மாதிரி மாத்தி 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 சிரிக்கிறதும் அழுகிறதும் இந்த மாதிரியே பண்ணிட்டு இருந்தவங்க, நீ யாருன்னு சொல்லு, எதுக்காக வந்திருக்க அப்படின்னு கேக்குறாங்க. யாரு என்ன அப்படின்ற விவரம் எல்லாம் அந்த பொண்ணோட உடம்புல இறங்கி அந்த ஆன்மா பேச ஆரம்பிக்குதுங்க. அதுக்கப்புறம் எதுக்காக வந்த அப்படின்னு கேட்கும்போது தான் இந்த சிவசாமி அன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாளா அந்த ரூட்ல சுடுகாட்டு வழியா வந்தார் இல்லையா, அன்னைக்கு அந்த நான்வெஜ் எல்லாம் எடுத்துட்டு வந்த காரணத்தினாலதான் நான் பின்னாடியே வந்தேன் அப்படின்னு அந்த ஆன்மா சொல்லிடுச்சு. அதுக்கப்புறம் இனிமே நீ இங்க இருக்கக்கூடாது, நீ போயிரு அப்படின்னு சொல்லி அந்த பூசாரி விரட்டுறாருங்க. அப்போ அந்த பொண்ணோட ஆன்மாவும் சரி நான் போயிடுறேன், இனிமே நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சத்திய வாக்கு கொடுத்து அதுக்கப்புறமா அந்த பொண்ணோட உடம்புல இருந்து அந்த ஆன்மாவை விலக்கி விட்டுருக்காங்க. அந்த ஆன்மா வெளியே போனதுமே அந்த சிவசாமியோட மனைவி கீழே மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்கங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த தீர்த்த தண்ணி எல்லாம் தெளிச்சு குடிக்கிறதுக்கு கொஞ்சம் கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணியில ஃபுல்லா எலுமிச்சை பழம் கலந்து திருநீர் போட்டு அதுக்கப்புறமா கொடுத்துருக்காங்க. அதையும் ஃபுல்லா குடிச்சு முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது, இந்த பொண்ணு மறுபடியும் அந்த ஆன்மா தீண்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பாதுகாப்பா ஒரு தாய்த்தும் ஒண்ணு கட்டி விடுற அப்படின்னு அப்படியே ஒரு கயிறு மாதிரி சகப்பு கலர்ல கட்டி விட்டுருக்காங்க. அது அந்த நிகழ்வுக்கு அப்புறம் இந்த பொண்ணுக்கு சிவசாமியோட மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம அப்படியே ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு மூணு நாள் வரைக்கும் சிவசாமி வீட்லயே லீவு போட்டுட்டு அவங்க மனைவி என்னென்ன பண்றாங்க அப்படின்ற விஷயத்த கவனிச்சிருக்காருங்க. அவங்க எப்பவும் போல நார்மலா இருக்கிறத பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த சிவசாமிக்கு நிம்மதியாவே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அவங்க எப்பவும் போல ஹோட்டல் வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாரு. ஆனா எந்த காரணத்தை கொண்டும் இந்த சுடுகாட்டு வழியா வர அந்த வேலையை வச்சுக்கிறதே கிடையாதுங்க. பகல் டைம்ல போறாரு வராரு, அது வேற. நைட்டு ஆறு மணி ஏழு மணிக்கு மேல அந்த ரூட்ல இவர் வரதே கிடையாதான். இப்போ அவர் வந்து பெரிய பைக்கும் வாங்கிட்டாரு. இருந்தாலும் இப்போ நான் வந்துட்டு அந்த ரூட்ல வரதே கிடையாது. நானே இப்ப தனியா ஒரு ஹோட்டல் வச்சிருக்கேன். என்னோட கடை மூடி க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறம் மிச்சம் மீதி எது இருந்தாலும் நான் அங்க உள்ள யாருக்காவது கொடுத்துட்டு வருவேனே தவிர எடுத்துட்டு வர மாட்டேன் அப்படின்னு இந்த நிகழ்வு நமக்கு சொல்லி முடிச்சிருக்காங்க இந்த சிவசாமி அப்படின்றவங்க. இந்த நிகழ்வு எனக்கு ரெண்டாயிரத்தி பத்தாம் காலகட்டத்துல நடந்துச்சு சிஸ்டர் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வு முடிச்ச சிவசாமிக்கு ரொம்ப பெரிய நன்றியை சொல்லிட்டு நாமளும் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. முடிஞ்சா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட சின்ன ஸ்டோரிஸை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. இது போல உங்களோட வாழ்க்கையில ஏதாவது திகிலான ஹாரரான சம்பவங்கள் ஏதாவது நடந்திருக்கு, ஒரு ஆன்மாவை பார்த்த சம்பவம் இருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டைப் பண்ணியோ அல்லது மெசேஜ் பண்ணியோ கூட சொல்லலாங்க, வாய்ஸ் மெசேஜா. கண்டிப்பா அந்த நிகழ்வு நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தொடர்ந்து ரியலான ஹாரரான த்ரில்லிங்கான stories, real life ghost incident கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சின்ன ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான். டாடா, பாய்.